ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டீ குடிக்கிறது நன்மையா தீமையா அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். காலையில் டீ குடிக்கிற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கும். காலையில் டீ குடிக்கல அப்படின்னா ஏதோ ஒன்று இழந்த மாதிரியே இருக்கும். கொஞ்சம் பேர் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் சாப்பிட்டதுக்கு அப்புறமா வந்து டீ குடிப்பாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் பார்த்தீங்கன்னா காலையில் வெறும் வயிற்றுலேயே வந்து டீ குடிப்பாங்க. இந்த மாதிரி வெறும் வயிற்றுல நீங்கள் டீ குடிக்கிற பழக்கம் நிறைய பேருக்கு இப்போல்லாம் இருக்குது. காலையிலே டீ குடித்தா நல்லா சுறுசுறுப்பாக இருக்கிறதா நினப்பாங்க. இந்த மாதிரி வெறும் வயிற்றுல நீங்கள் டீ குடிக்கிறது நல்லதா கெட்டதா அப்படின்னு தான் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வெறும் வயிற்றுல டீ காஃபி குடிக்கிறது நல்லதே கிடையாதுங்க அப்படின்னு வந்து டாக்டர்ஸ் வந்து சொல்கிறாங்க. காலையில் வெறும் வயிற்றுல டீ குடிக்கிறதுனால எந்த மாதிரியான பிரச்சனைகளை நம்ம சந்திக்கிறோம் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கலாம். எங்களுக்கு ரொம்பவே வந்து ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக நாங்கள் டீ குடிச்சிட்ருக்கோம், அந்த பழக்கத்தை எங்களால் மாற்றவே முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க ரொம்ப பேர் வந்து இருக்கிறாங்க. அதை சரி பண்ணவுமே வந்து சில குறிப்புகள் இருக்குதுங்க. நம்ம இந்தியாவில் தான் டீ குடிக்கிற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்குதுங்க. நிறைய பேர் காலையில் எழுந்திரிச்சதும் உடனே வந்து பெட் காஃபி டீ அப்படின்னு வந்து குடிக்கிறாங்க. இதனால் பல ஆரோக்கிய நன்மைகளை வந்து அவங்க சந்திக்க வேண்டியதாக இருக்குதுங்க. காலையில் எழுந்ததும் தண்ணி கூட குடிக்காமல் டைரெக்டாக வந்து டீ குடிக்கிறதுனால பல நோய்கள் வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பல ஆரோக்கிய நிபுணர்கள் வந்து இதை சொல்கிறாங்கங்க. இதனால் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரண சம்பந்தமான பிரச்சனைகளையும் வந்து நம்ம சந்திக்க வேண்டியதாக இருக்குது. அது நிறைய அந்த மாதிரி வாய்ப்புகள் சீரண உறுப்புகள் வந்து நிறைய பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சில பேருக்கு வந்து பசியே எடுக்காது, டீ மட்டும் போதும் வேறு எதுவுமே வேண்டாம் அந்த மாதிரி வந்து நினப்பாங்க. அந்த மாதிரி உடல் வந்து அவங்களுக்கு செட் ஆகிருக்கும். இந்த மாதிரி காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் டீ குடிக்கிறதுனால தான் பசியே எடுக்காதுங்க. இன்னும் சில பேருக்கு அதிக பசி ஏற்படுத்தும். கொஞ்சம் பேருக்கு பார்த்தீங்கன்னா சாப்பிட்ட உணவு சரியாக ஜீரணமே ஆகாது. அதிக பசி எடுக்கிறதுனால அதிகமாக சாப்பிட்றப்ப உடல் எடை வந்து அதிகமாகும். அதனால் பார்த்தீங்கன்னா இதய சம்பந்தமான பிரச்சனைகள், சர்க்கரை நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குதுங்க. ஸோ வெறும் வயிற்றுல நீங்கள் டீ காஃபி குடிக்கிறத அறவே வந்து விட்டுருங்க. அது மட்டும் இல்லை, வெறும் வயிற்றுல நீங்கள் டீ குடிக்கிறப்போ கேஸ் அந்த நெஞ்செரிச்சல் வர்றதுக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குதுங்க. அதனால் வயிற்று வலி இருக்கும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அது சரியாக சாப்பிட முடியாது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திக்க வேண்டியது இருக்கும். வெறும் வயிற்றுல நீங்கள் டீ காஃபி குடிக்கிறதுனால மெட்டபாலிசத்தை வந்து உங்களுக்கு பாதிக்குதுங்க. ஜீரணமும் வந்து சரியாக நடக்காது, எனர்ஜியும் வந்து சரியாக கிடைக்காது. ஜீரணம் வந்து நல்லா ஆனால் தான் உங்களுக்கு எனர்ஜி கிடைக்கும். ரெண்டுமே சரியாக உங்களுக்கு வந்து கிடைக்காதுங்க. இது வந்து அதிக உடல் எடைக்கு காரணமாக அமையுது. ஸோ காலையில் வெறும் வயிற்றுல டீ காஃபி வந்து நீங்கள் எடுக்கவே கூடாதுங்க. வெறும் வயிற்றுல வந்து நீங்கள் டீ காஃபி குடிக்கிறது பழக்கமாயிடுச்சு, அதை மாற்றுறது ரொம்பவே கஷ்டம், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காலையில் வெறும் வயிற்றுல தண்ணி கூட குடிக்காமல் டீ காஃபி எடுத்துக்கவே கூடாதுங்க. இந்த மாதிரி எடுத்துக்கிடும் போது உடனே வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது காலையில் எழுந்திரிச்சோடனே டீ குடிக்கிறது கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஆரோக்கிய பிரச்சனைகள் வந்து நிறைய வருங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க, நீங்கள் இந்த பழக்கத்தை மாற்றணும்னு நினைக்கிறவங்க காலையில் டீக்கு பதிலாக வெறுமனே வெதுவெதுப்பான தண்ணியை வந்து நீங்கள் குடிச்சிட்டு டீ காஃபி குடிச்சிக்கோங்க. வெதுவெதுப்பான தண்ணி குடிச்சிட்டு டீ காஃபி குடிச்சிங்க அப்படின்னா அந்தளவுக்கு பெரிய பிரச்சனைகள் பக்க விளைவுகள் வந்து வராதுங்க அப்படின்னு வந்து நிபுணர்கள் வந்து சொல்கிறாங்க. இன்னும் நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, காலையில் நீங்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறமா டீ குடிச்சிங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து ஆரோக்கிய சீர்கேடு வராதுங்க. டீ குடிக்கிறது ஒரு விதத்தில் நல்லதாக இருந்தால் கூட, அப்போதைக்கு சுறுசுறுப்பாக இருந்தால் கூட நம்ம உடல் ஆரோக்கியத்தை வெகுவாக வந்து பாதிக்குதுங்க. ஸோ டீ காஃபி வெறும் வயிற்றுல குடிக்கக்கூடாதுங்க. அதுதான் மெயினு. வெறும் வயிற்றுல வந்து காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல வந்து டீ காஃபி குடிக்கக்கூடாது. மற்றபடி வந்து நீங்கள் காலையில், அதாவது தடுக்கவே முடியாது, எனக்கு டீ காஃபி குடிக்காமல் இருக்கவே முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க காலையில் சாப்பாடு எடுத்ததுக்கு அப்புறமா டீ குடிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நீங்கள் டீ குடிக்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது வெறும் வயிற்றுல குடிக்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து விடுங்க. அதுக்கு பதிலாக வந்து வெது வெதுப்பான தண்ணி குடிச்சிக்கோங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.